AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலத்தில் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்கள் ராசியில் தான் சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இங்கே தான் அவர் வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். அதனால் உங்கள் ராசியை விட்டு பின்னோக்கி போகலை, உங்கள் ராசியிலேயே இருக்கிற இடத்துலேருந்தே ஒரு ஸ்டெப் பின்னாடி வர்றார். இங்கே அவர் வந்து சதயம், பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு பலன்களை செய்கிறார். சதயம் அப்படின்னா ராகு, பூரட்டாதி அப்படின்னா குரு பகவான். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த குரு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். இவர் இந்த காலங்களில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் சுமார் அவர் வக்கரகதியில் இருக்கார். இந்த நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் அவர் என்ன மாதிரியான பலன்களை செய்கிறாரு அல்லது செய்ய காத்துட்ருக்காரு அதை தான் நம்ம பார்க்குறோம். இவருடைய பார்வை, மற்ற கிரகங்கள் சஞ்சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்கும்போது முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க. கும்பராசியில் பிறந்திருக்கேன், எனக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறதே மறந்துடுங்க. உங்கள் ராசியில் உங்கள் ராசிநாதன் இருக்கார். இதுதான் ரொம்ப முக்கியம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ராசியில் அவங்க ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய பலம். வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கிறது. அதுலேயும் அவர் வக்கரமான காலங்களில் இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு செய்வார். எதற்கெடுத்தாலும் பயப்படுறது, எதுக்கெடுத்தாலும் யோசனை, யாரை பார்த்தாலும் சந்தேகங்கள், இது மாதிரியான மனநிலைகள்லாம் உங்களுக்கு மாறும். இந்த காலத்தில் வெற்றி ஒன்று மட்டுமே உங்கள் குறிக்கோளாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் சனி பகவான் பார்வையிடுகிறார். மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி. இந்த காலத்தில் மெயினாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் காரியத்தில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோக்கு அளவு லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பிளானை நீங்கள் வளர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம்னா, சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். இந்த வார்த்தைகளை நீங்கள் மாற்றணுன்னா நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், பிளானிங் என்பது இருக்கணும். திட்டமிட்ட வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த காலத்தில் லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக அதுவாகவே நீங்கள் ஆவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார்.
அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம். என்னவாக ஆகணும்னு நீங்களும் அதுவாகவே ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய சிந்தனைகள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க. உங்களுடைய மனோபாவம் பெரிய லெவலில் மாற்றுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல தூக்கம், இது அத்தனையுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போ எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ, அப்போ எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அது அத்தனையும் இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு நடக்கும். இது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சேன், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன், அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இல்லைன்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த காலங்கள் உகந்த காலமாக இருக்கும். நீங்கள் வீடு மாறுவீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. இது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருந்தது, இது வரைக்கும் விலை போகாமல் இருந்ததுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு நல்ல விலைக்கு போகும். எதிர்பார்த்த லாபத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த சனி வக்கரமான காலத்தில் கும்பராசியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத ட்ராவல், இந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபார பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ இந்த காலங்களோ உங்களுடைய துறைகளில் நல்ல லாபத்தையும் நல்ல வருமானத்தையும் நல்ல சம்பாத்தியத்தையும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரர்கள் இருந்தால் அவர்களால் நன்மை, நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள், இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் விற்பதற்கும், ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் விற்பதற்கும், யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க அல்லது அந்த ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்ஸஸாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இந்த காலங்களில் இருங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது திரு லேட்டாக திருமணம் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. இது வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு எதுவும் லவ் அஃபையர் இல்லாதவங்களுக்கு புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு பிஸ்னஸ் செட் ஆகுமா, பிஸ்னஸ் பண்ணால் லாபகரமாக இருக்குமான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நான் இங்கே ஏற்கனவே சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது யாரோட பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்க அல்லது திருமணமே தள்ளி போனவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ரொஃபஷனலில் தொழில் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை பண்ணுறேங்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அது இல்லாமல் நான் இங்கே பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாமே உண்டு. ரொம்ப நாளாக நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், பெரிய முதலாளியாக வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் பின்னாடி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்கள் முழுவதுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த காலத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குறிப்பாக கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது அத்தனையும் சுமாராக தான் இருக்கும். அதனால் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான வேலை உண்டு. நீங்கள் சர்வீஸில் இருந்தால் பெரிய லெவலில் எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, வேறு பெனிஃபிட் கிடைக்கல, மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க. அதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்குது. உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்லாம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க உங்களுடைய தொடர்பில் இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் மட்டுமல்ல, உங்களுடைய ஜாபில் உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களாலும் நீங்கள் மேன்மை அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் எவ்வளோக்கு அளவு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நீங்கள் நல்ல ஒரு தொழில் முனைவராகவும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தொழில் பண்ணால் கூட உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை என்பது இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவினங்கள் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் நல்லா இருக்குது. உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு வசதி இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பொறுமையாகவும் நிதானமாக வருங்க. யாரெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துகிறீங்களோ சிறப்பான பலன்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஆஞ்சநேயரையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியும் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.